என்ன அதிலே வந்தார். இப்போ நீங்க வந்து செகண்ட் பார்ட் பண்றீங்க. அதுல வந்து செகண்ட் பார்ட்ல ப்ரொமோ என்ன சொல்லிருக்கீங்கன்னா, செகண்ட் பார்ட் எடுத்து எதுவுமே ஓடாதுன்னு சொல்லிருக்கீங்க. மாசா கையில வச்சுருக்கீங்க, ஏன்?
இல்லை இல்லை, அதான் நான் அந்த டைலாக் நான் தான் ஆட் பண்ண சொன்னேன். அதான் சொன்னேன் இப்போ தப்பா ஆட் பண்ணிட்டேனோ அப்படின்ட்டு. பட் என்னன்னா சார், பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ண போறேன். பார்ட் டூ ஃபியூச்சர்ல உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு sir. As a producer and as an actor, இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது. இல்லைன்னா 4 வாரத்தில் ஓடிடியில் வந்துடும், நாங்கள் ஓடிடியில் பார்த்துக்கிறோம் ஒரு மூட்ல இருக்கிறாங்க. அப்போ அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது through these movies we want to talk about that disparity, அது கம்மி பண்ணுங்கிறத நாங்கள் சொல்ல வரோம். எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க. சில ரிவ்யூஸ், நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன், நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், எல்லா படங்களோட ரிவ்யூஸ் படிப்பேன். சில பேர் ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்றாங்க, அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது. ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுன்னா அது நல்ல படம், அது பேசலைன்னா வேற பக்கம் சாஞ்சிச்சுன்னா லைட்டா அது படம் சரி படம், ஐ மீன் நல்ல படம் கிடையாது, it's a wrong ஃபிலிம்னு சொல்லிடுறாங்க. That is something that is hurting me, because why are you just judging a film based on one aspect? There are some reviews, some reviewers who only judge a film based on that one aspect. That is my only problem. And in regards to audience, I think there is always going to be discussion, positive and negative. We as filmmakers, we as creative people, we should always take both and try to do our best. That's it.
Vishnu sir. Vishnu sir
இல்ல, அவர் பதில் சொல்லணும்.
இல்லை, கிட்டத்தட்ட அவர் சொல்லிட்டாரு. அதான் இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஃபெமினிசம், காஸ்ட், சூப்பர்ஸ்டிஷன், இது எதை பத்தி பேசினாலுமே கண்டிப்பா டிவைடட் டாக் இருக்க தான் செய்யும். பட் நம்ம கான்சைன்ஸ்க்கு எது சரின்னு தெரியுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்றோம். அது டாக் வந்ததுன்னா அது நம்ம என்ன பண்ணாலுமே வரதான் செய்யும். ஸோ அது ஓகே தான்.
விஷ்ணு சார்ஜி சார், நீங்க வந்து விக்னேஷ் கார்த்திக் மட்டும்தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா, இல்ல புதுசா வரக்கூடிய டைரக்டர்ஸ் திறக்கிறீங்களா, ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கூட?
இல்ல, எல்லாருக்கும் சார், எல்லாருக்கும் சார், எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து we are looking forward to produce more films. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இன்னொரு ப்ரொடியூசரா தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும். ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தாதான் அடுத்தது கொலாபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள், அது மட்டும் next 3-4 films back to back நான் கரெக்டாக நான் கொடுத்துட்டேன்னா, அப்போ இப்போ இது எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸ்ல கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. ஸோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார். துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும்.
அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்க வந்த படமே கபடியில தான் ஸ்டார்ட் பண்ணீங்க, அப்புறம் கிரிக்கெட்.
ம் ம்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விக்னேஷ் போகத் வந்து இதுவாயிருக்காங்க. அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தா எடுப்பீங்களா?
அதான் சார், ஸ்போர்ட்ஸ் படங்கள் என்றைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பட் என்ன சார், தொடர்ந்து பண்ணாலும் ஆமா, நான் அதனால தான் இந்த வாட்டி சிசிஎல்லும் ஆடல. என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி எனக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவே பார்க்குறாங்க. நான் சினிமாவுக்கு வந்துட்டேன், அதை விட்டேன், அது ஓகே, உள்ள இருக்கு, நம்ம கூட இருக்கு. பட் I want to கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டை மாற்றணும். I'm now an actor and now I'm producer. So அந்த மைண்ட் செட்டில் இருக்கணுங்கிறது. Maybe I might not do sports too often at the moment. ஃபியூச்சரில் கண்டிப்பாக எனக்கு நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் திருப்பி தொடுவேன்.
விக்னேஷ் ப்ரோ, விக்னேஷ், ஜென்ரலாக வந்து
விஷ்ணு சார், இங்கே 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 பாருங்க. விஷ்ணு, இங்கே பாருங்க.
சார் சார்
இந்த கூட்டணியில சேர்வதற்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுகோலா இருந்துச்சு?
இல்லை சார், எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட ப்ரெசன்டேஷன் தான் சார். ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார். உண்மையாக சொல்லணும்னா அந்த ப்ரெஸ் மீட்ல அவர் சொன்னார்ல, இந்த படம் பிடிக்கலன்னு செருப்பால் அடிக்கணும்னாரு. அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டில் கொஞ்சம் கட்ஸியாக இருக்கணும் சார். அந்த கட்ஸ் வந்து என்னை அட்ராக்ட் பண்ணுச்சு. சரி, அப்படி என்ன பண்ணிருக்க போறான்னு பார்க்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும், நீங்க எல்லாரும் பார்த்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க, அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஸோ எனக்கு அந்த விஷயம் தான், ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைச்சேன் சார்.
விக்னேஷ் ப்ரோ, ஜென்ரலாகவே படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் 2னா ஜஸ்ட் 2 தான் வச்சுருப்பாங்க.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து டைட்டிலே டூ மச் அப்படி வச்சுருக்கீங்க. ரசிகர்கள் பார்த்துட்டு இது டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கணிச்சிட்டு வச்சுருக்கீங்க.
இல்ல, டூன்னு சிம்பிளா வைக்க வேணாம். ஜிகர்தண்டா வந்து XXL வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வெறும்னா டூன்னு வைக்காம இன்ட்ரெஸ்டிங்கா என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது.
இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஸ்கிரிப்டை பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ it's two மச்சாக இருக்குமோ அப்படின்னு ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க.
டூ மச்சா இருக்கும் தான் நினைக்கிறேன். அது நீங்க பார்த்துட்டு 3 மந்த்ஸா இருக்கா 4 மந்த்ஸா இருக்கா நீங்க சொல்லுங்க.
போன வாட்டி அவ்வளோவா இருக்காதுன்னு நினைச்சாரு, ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு. இந்த வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சா இருக்குமோ பார்த்துக்கோங்கன்ட்டு.
ஓகே மச்சி.
விஷ்ணு சார், சார் இங்கே, சார் இங்கே. தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும், நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்கள் இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இதுக்கு என்ன சொல்றீங்க?
ரெண்டுமே நான் தான் இருக்கிறதுனால எனக்கு ப்ராப்ளம் கம்மி. அதனால தான் ப்ரொடியூசர் பண்ணலான்னு டிசைட் பண்ணேன். பட் சார், ஆன பாசிட்டிவ் நோட் என்னன்னா sir, cinema is going through change. சேஞ்சுங்கிறது constant. இப்போ நான் வர்ற டைம்ல பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீலில் பண்ணேன். அந்த ரீல் ஓடும்போது அந்த ஒரு 48 ஃப்ரேம்ஸ் ஓடும்போது ஒரு சவுண்ட் வரும் சார். அந்த pressure as an actor first படத்துலேயே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதோட அந்த எராவே முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன். ஐ மீன் டிஜிட்டல் ஃபிலிம் மேக்கிங்காக மாறிடுச்சு. நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமரா தான் நடிக்க ஆரம்பித்தேன். அந்த சேஞ்சை வந்து we had to accept in terms of Film making. ஏன்னா ஃபில்ம் மேக்கிங் மாறிடுச்சுங்க. இப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவார்னா, இப்போ வந்து வேற வேற ஆங்கிள் அதே விஷயம் எடுக்கிறாங்க. அது we had to adapt immediately. Luckily நான் ஒன் ஃபில்ம் ஓல்டு தான், ஸோ என்னால் ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வந்தது. இந்த ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டைரக்டரும் யார் எந்த அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது. அப்போ ஒரு வேவ் வரும்போது பார்த்தீங்கன்னா again I had to adapt. திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கல, ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது, ஏன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க, ஆர் பெரிய லெவலில் நடந்தது. அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஸ்மால் பட்ஜெட்குள்ள போனேன். முண்டாசுப்பட்டி, இன்டர்நெட் நாளை திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன். ஸோ இந்த அடாப்டிங்கிற ஒரு விஷயம் வந்து we have to keep doing in cinema in the world. என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல லாஸ்ட் 4-5 இயர்ஸ்ல ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார். ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிச்சு சார், வியாபாரமே மாறிச்சு, அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு. All over country world viewership இருக்கு, பட் தியேட்டருக்குள்ள வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க. அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு. ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்ட்ல. அதுதான் இப்போ நடக்குது. என்னோட சீனியர் ஆன நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புறேன். But change is needed. As a producer நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடறேன்னா எனக்கே தலை சுத்துது, இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்கு, இவ்வளோ செலவாகுது அப்படின்னு. ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்துறேன். இப்படி இப்படி படம் ஓடிச்சுன்னா எனக்கு இவ்வளோ கிடைக்கும், இல்லைன்னா இப்படி பண்ணலாம். இது I am ready to do it. But change doesn't happen from me, change happens from the top always. So I only I'm expecting and hoping Ki everybody at the top அவங்க எல்லாரும் ஒண்ணுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலை மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா entertainment is always going to be there and lot of people will get work and livelihood and we all are dependent on the business model. So this is my thinking.
Vigneshji, Vigneshji, இங்கே விக்னேஷ்ஜி,
மாசாவா? இல்ல சார், நான் மாஸ் படங்கள் பண்றது இல்ல. மாசா வச்சாச்சும் மாசா பண்ணுவோம் அப்படிங்கிறதான் நான் பண்ணேன், அவ்வளவுதான்.
விக்னேஷ்ஜி, விக்னேஷ்ஜி, இப்போ நீங்க
ஆமா சார், நான் ரொம்ப நேரமா
ஒண்ணும் இல்ல, இது வரைக்கும் விஷ்ணு விஷால் ஸ்டுடியோல வந்த படங்கள் எல்லாமே ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரி அவங்க ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது.
கரெக்ட்
இந்த படம் அப்படி இருக்குமா? ஏன்னா நிறைய படங்களுக்கு ஃபேமிலி ஷோவும் போட்டிருக்கீங்க, இந்த படத்துக்கு போடுவீங்களா?
கரெக்ட் கரெக்ட் 100% இருக்கும் சார். இது எனக்கு தெரிஞ்சு ஏ சர்டிஃபிகேட் வராது, இது யூஏ தான் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம்.
விக்னேஷ்ஜி, ஹாட்ஸ்பாட் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹாட் ஷீட்டில் உட்கார வச்சுட்டீங்க ட்ரைலர் போடும்போது. அதே மாதிரி நம்ம விஷ்ணு வைப்பீங்களா? ஏன்னா கோர்ட் மூலியமா கோர்ட்டு எல்லாமே பார்த்தீங்க.
ஹாட் சீட்ல
என்னன்னா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க, இங்கேயே நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாரும் சொன்னாங்க. ஸோ இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த நிலைமை எட்டுமே விட்டுருவீங்களா, இல்லை வேற மாதிரி எட்டுமே விடுவீங்களா?
நீங்க நல்லா தெருவில் கொண்டு போய் விட்டுருவீங்களான்ற மாதிரி கேக்குறீங்களா? இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. நீங்க ஆனா ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவங்கள அங்க விட போறீங்களா நீங்க டிசைட் பண்றது தானே. நான் எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை பண்ண போறேன்.
சார்,
ஸோ
இது ஜஸ்ட் இப்படி யோசிப்போமே. சப்போஸ் அந்த ஹாட்ஸ்பாட்டோட ட்ரெய்லர் அவர் நார்மலாக கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் ரீச் ஆயிருக்குமா ஆடியன்ஸ் கிட்ட? இல்லை ப்ராப்ளம் ஆயிருக்குமா? இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா? இல்லை இல்லை சார், அது பண்ண வேண்டியதாக இருக்குது சார். இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில், இன்னைக்கு இருக்கிற சினிமாவில், காம்படிஷனில் we have to be different. Controversy இல்லை sir, we have to be different. அவர் டிஃப்ரெண்டாக இருக்க ட்ரை பண்ணார், அவ்வளோதான் நான் சொல்வேன். இந்த கதையை நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணால் யாருமே அது நோட்டீஸ் பண்ணாலும் எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணேன்னா என் இருக்கிற கண்டென்ட்டை தானே ட்ரெய்லர் பண்றேன். இப்படி பண்ணா அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்றேன். அது ஸ்மார்ட் திங்கிங்ன்றேன் நான்.
அண்ணா விக்கணும் விக்கணும், லாஸ்ட் கொஸ்டின். இதோ இங்கே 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 இங்கே.
ஓ, ஒரு நிமிஷம் ப்ரோ.
ஆ ஓகே.
ஆ சொல்லுங்க.
விஷ்ணு விஷால் வந்து இதுல ஹீரோவா டூ மச் இறங்குறா இல்ல ப்ரொடியூசரா கிளம்பிறங்குறாரா?
இல்ல, பிரசன்ட் ப்ரொடியூசர்.
பிரசன்ட் தான் சார்.
ஆமா ஆமா,
Super. Last question.
Vicken, இப்போ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது வந்து கான்ட்ரவர்சியாக பயங்கரமாக ட்ரெய்லர் மட்டும் தான் வந்துச்சு.
சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் நீங்கள் இப்போ ஒரு ஃபோட்டோ போட்டாலே பயங்கர கான்ட்ரவர்சி ஆகுது. ஏன்னா ஒரு பிரெகிடாவோட ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ போட்டிருந்தீங்க, கீழே பயங்கர கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு செகண்ட் மேரேஜா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அடுத்த வாரம் பார்த்தா நாக சைத்தன்யா வந்து செகண்ட் மேரேஜை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அங்கேயே கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி கான்ட்ரவர்சி இருக்கா? அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸில் வந்து எல்லா டேர்முமே நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க, என்னெல்லாம் இங்கே பேச முடியாதோ எல்லாத்தையும் நீங்கள் பேசிட்டீங்க. ஸோ இன்னைக்கு இருக்க ஜென்சி டேர்ம்ஸில் வந்து LGBTQ பற்றி பயங்கரமாக எல்லாருமே அடித்து நவுத்திட்டு இருக்காங்க. அதை பற்றின ஏதாவது இருக்குமா?
இல்ல, அதை நான் சொல்லிட்டேன்னா ரிவீல் ஆயிரும். பட் ஆனா கண்டிப்பா கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கும். அதுல ஸ்பெஷலா ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார்ல, அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசிச்சேன் கண்டிப்பா இது வந்து, ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமால இருந்துட்டே அந்த கதையை பண்றதுக்கு ஒரு கரேஜ் வேணும். It will be very bold film. ஆனா கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. ஏன்னா சினிமால இருந்துட்டு அதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி கட்ஸ் வேணும். ஸோ அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் இருக்கும். அண்ட் எல்லாத்தையும் டச் பண்ணல. பார்ட் 1ல 4 கதை இருந்தது. இதுலயும் வித்தியாசமான அதுல டச் பண்ண எதையுமே இதுல டச் பண்ணல. இதை நீங்க பார்க்கும்போது ஆமால அப்படின்னு தான் தோணும். இதை தாண்டியும் இன்னும் நிறைய கதை பார்ட் 3 பார்ட் 4க்குலாம் கதைகள் இருக்கு. ஸோ இன்னும் டச் பண்ணாத விஷயங்கள் நிறைய இருக்கு. So thank you.
Thank you.